Praise the Lord. மீண்டுமாய் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலே கூட ஒரு நிமிடம். Praise the Lord.
Praise the Lord மா. அம்மா, நான் சென்னையிலேருந்து ஜெயப்பிரியா பேசுகிறேம்மா.
Praise the Lord. சரிம்மா,
நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேம்மா, சொல்லுங்கம்மா.
அம்மா, யூடியூப்ல உங்களோட மெசேஜ்லாம் கேட்டேன், ரொம்ப நல்லா இருந்ததுமா.
ம்
லாஸ்ட் டைம் கூட நீங்கள் உபவாசத்தை குறித்து பேசியிருந்தீங்க, எனக்கு பிரயோஜனமா இருந்தது.
ம் ம்
ஆனாலும் அதில் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குமா.
ம் சொல்லுங்கம்மா, என்ன சந்தேகம்?
என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் உபவாசம் போட்டு நாங்கள் ப்ரேயர் பண்ணுறோம்.
ஓகே.
ஆனால் அதற்கான பதில் எங்களுக்கு இன்னும் வரல.
ஆ
இப்போ எங்கள் உபவாசத்தில் என்ன ஒரு குறை இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. அது எங்களுக்கு விளக்கமாக சொல்ல முடியுமாம்மா?
ஓகே, கண்டிப்பாம்மா. ஆவியானவர் உங்களுக்கு பதில் அளிப்பாராக. தேங்க்யூமா, தேங்க்யூமா. நீங்க வந்து உங்களுடைய சந்தேகங்களை கேட்டதற்காக மிக்க நன்றி. தொடர்ந்து நம்மளுடைய சேனலை தொடர்ந்து நீங்க பாருங்க. உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் ஆவியானவர் விளக்கம் கொடுப்பாராக. சரிங்களா? ஓகே, நன்றிமா.
நன்றிம்மா.
அருமையான தேவ பிள்ளைகளை, இப்படியாக அநேக நபர்களுக்கு அவர்களுடைய தனிப்பட்ட விதத்திலே ஆவிக்குரிய வாழ்க்கையில நிறைய சந்தேகங்கள் இருக்கிறது இல்லைங்களா? இப்போ ஜெயப்பிரியா அவங்க வந்து பாத்தீங்கன்னா சென்னையில இருந்து கால் பண்ணி அவங்களுடைய உபவாசத்திற்கு பதில் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. The first என்ன செய்யணும் அப்படின்னா, உபவாசத்தன்னைக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, முதலாவது உங்களை சுத்திகரிக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. எஸ்ரா எழுதிய தீர்க்க தரிசன புத்தகம் 8ஆம் அதிகாரத்திலே இவ்விதமாய் சொல்லப்படுகிறது. 21வது வசனம், அப்பொழுது நாங்கள் எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை தாழ்த்துகிறதற்கும். உபவாசம் என்றால் என்னன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க தேவ சமூகத்துல உங்களை தாழ்த்தணும். ஆண்டவரே என்னுடைய பாவங்களை கழுவுங்க அப்படின்னு சொல்லி சுத்திகரித்த பிறகு, அதன் பிறகு நீங்க என்ன செய்யணும், உபவாசம் எடுக்கணும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா உபவாசம் எதற்காக எடுக்கிறோம் அப்படின்னு நிறைய தெரியாது இல்லையா? ஆனா எஸ்ரா தீர்க்க தரிசன புத்தகத்திலே நமக்கு ஒரு கிளியரான ஒரு ஃபார்முலா கொடுக்கப்பட்டு இருக்கிறது. எப்படின்னா, இதுல என்ன சொல்றாருன்னா, தேவனுக்கு முன்பாக எங்களை தாழ்த்துகிறதற்கும் முதலாவது எங்களுக்காக உபவாசம் யாருக்கு எடுக்கணும்? ஃபர்ஸ்ட் நமக்காக நான் ஆயத்தப்படணும், அதன் பிறகுதான் என் குடும்பத்தை நான் ஆயத்தப்படுத்தணும் இல்லையா? நானே ஆயத்தம் இல்லாம எப்படி என் குடும்பத்தை நான் ஆயத்தப்படுத்த முடியும்? அப்போ இந்த இடத்துல என்ன செய்யணும்னா, நீங்க உபவாசம் எடுக்கும் பொழுது உங்களுக்காக நீங்க பிரத்யேகமா என்ன செய்யுங்க, ஃபர்ஸ்ட் உபவாசம் எடுத்து உங்களை சுத்திகரிங்க, உங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே என்னை தகுதியாக்குங்க, எனக்கு ஞானத்தை கொடுங்க, எனக்கு நன்மையானதை கொடுங்க, என்னை ஆசீர்வதிங்க. ஏன்னா நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டாதான் மற்றவர்களை அந்த வழியில கொண்டு போக முடியும். நீங்களே பெற்றுக்கொள்ளலைன்னா மற்றவங்களுக்கு எப்படி பெற்றுக்கொள்ள நீங்க உதவி செய்ய முடியும்? இந்த இடத்துல முதலாவது என்ன செய்யணும்னா, ஒரு காரியத்தை குறித்து நீங்க உபவாசம் எடுக்கும் பொழுது என்ன செய்யணும்னா, உங்களுக்காக ஃபர்ஸ்ட் என்ன செய்யுங்க, உபவாசம் எடுத்து ஜெபம் பண்ணுங்க.
அந்த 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 மாதிரி நீங்க பண்ணும் பொழுது அதை பெற்றுக்கொள்ளணும்னா தொடர்ந்து 7 வாரம், நான் எல்லாருக்கும் சொல்லுவேன், ஒரு காரியத்தை குறித்து எந்த காரியத்தை குறித்து நீங்க உபவாசம் எடுக்கிறீங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும், நீங்க தீர்மானம் பண்ணுங்க. அதன் பிறகு அது என்ன செய்யுங்க, அந்த காரியத்திற்காக அந்த நாள் முழுவதும். இப்ப உதாரணமாக நீங்க வெள்ளிக்கிழமையில உபவாசம் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கு உங்களுக்கு நீங்க பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெறக்கு அப்படின்னு ஒரு காரியத்திற்காக நீங்க உபவாசம் எடுக்கிறீங்க, ஓகேவா? அந்த உபவாச நாள்ல என்ன செய்யணும்னா, முதல்ல ஆண்டவர்கிட்ட சொல்லணும், ஆண்டவரே நான் பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெறுவதுபடியாக நான் உபவாசிக்கிறேன், அது எனக்கு தாரும், அது இருக்கிற தடைகளை நீக்குங்க அப்படின்னு சொல்லி நீங்க என்ன செய்றீங்க, அந்த உபவாச நாளிலே நீங்க ஜெபிக்க போறீங்க. அப்போ அந்த காரியத்திற்காக மாத்திரம் என்ன செய்யணும்னா ஒரு 7 வாரம் நீங்க ஜெபம் பண்ணுங்க. அப்போ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் எதுக்காக ஜெபம் பண்ணணும்? அந்த பரிசுத்தாவியின் அபிஷேகத்திற்காக நீங்க ஜெபம் பண்ணணும். என்ன காரியத்திற்காக நீங்க உபவாசம் போடுறீங்களோ அந்த கான்செப்டை மட்டும் வச்சு என்ன செய்யணும், ஜெபிக்கணும். நிறைய பேர் கேட்பாங்க, எங்க பரிசுத்தாவியை நான் அபிஷேகத்தை கொடுங்கன்னு ஒரு வரியில நான் சொல்லிடுறேன், ஆனா நீங்க அதை 7 வாரம் 7 நாள் நீங்க அது என்ன நான் ஜெபம் பண்றது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுதான் தப்பு. எப்படின்னா, ஆண்டவரே பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை நான் விரும்புறேன், அது எனக்கு கிடைக்காதபடி இருக்கிற தடைகளை எனக்கு என்னை விட்டு நீக்குங்க, என்னை தகுதிப்படுத்துங்க, என்னை சுத்திகரிங்க, அந்த பரிசுத்தாவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள எனக்கு கிருபை கொடுங்க, உங்க கண்கள்ல கிருபை கொடுங்கன்னு நீங்க ஜெபிக்க தொடங்கும் போது பாருங்க, ஒண்ணுமே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனா ஜெபிக்க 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 அந்த நாள் முழுவதும் பாத்தீங்கன்னா அந்த ஒரு பாயிண்ட்டுக்காகவே நீங்க என்ன செய்வீங்க, தொடர்ந்து ஜெபம் பண்ணுவீங்க. வேதம் சொல்லுகிறது, கருத்தாய் ஜெபிக்க வேண்டும், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்ப நம்ம உபவாசத்துல என்ன செய்யணுமா, ஒரு காரியத்தை நீங்க கேட்கும் பொழுது அதை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் என்ன செய்யக்கூடாது, விடாம ஜெபம் பண்ணணும். நிறைய பேர் உபவாசம் எடுக்கிறாங்க, அந்த ஒரு நாள் உபவாசத்துல உலகத்துக்கே ஜெபம் பண்ணிடுவாங்க. ஆனா நீங்க என்ன காரியத்திற்கு உபவாசம் எடுக்கிறீங்களோ அந்த கான்செப்டை மறந்துடுவீங்க. நான் எப்பவுமே என்ன சொல்லி தருவேன்னா, என்ன காரியத்துக்கு நீங்க உபவாசம் எடுக்கிறீங்களோ அந்த ஒரு காரியத்தை குறித்து நீ என்ன செய்யணும், காலையில இருந்து எப்பெல்லாம் ஜெபம் பண்றீங்களோ அந்த ஒரு காரியத்திற்காக மாத்திரம் என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, விடாம ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் என்ன செய்யுங்க, அந்த காரியம் பரலோகத்துக்கு போயிட்டே இருக்கணும். அப்படி 7 வாரம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அந்த காரியத்துக்காக மட்டும் நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. கண்டிப்பா அந்த 7வது வாரத்திற்குள்ள பரிசுத்தாவியின் அபிஷேகம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குதா இல்லையான்னு? நீங்க என்ன காரியத்திற்காக அந்த உபவாசம் எடுக்கிறீங்களோ அந்த காரியம் கண்டிப்பா அந்த 7வது வாரத்துக்குள்ள கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடந்தே தீரும்.
இங்க எஸ்ரா தான் சொல்றாரு, முதலாவது உங்களுக்காக நீ ஜெபம் பண்ணு, உங்களுக்காக நீ உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணு. ரெண்டாவது உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நீங்க என்ன ஆகணும்? ஆயத்தமாகணும். வேதம் அதான் சொல்லுது, முதலாவது நீ ஆயத்தப்படு, அதோடு கூட என்ன செய்ய, உன்னுடைய கூட்டத்தை ஆயத்தப்படுத்து. நீயே ப்ரிப்பேர் இல்ல, நீயே ஆயத்தம் இல்லைன்னா நீ எப்படி இன்னொரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்த முடியும், உன் பிள்ளைகளை ஆயத்தப்படுத்த முடியும் இல்லையா? அப்ப ஃபர்ஸ்ட் என்னன்னா, உபவாசம் என்பது என்னன்னா ஒரு ஃபார்முலாவோட நம்ம செய்யும் பொழுதுதான் அதற்கு என்ன இருக்கு, உடனே நமக்கு பதில் கிடைக்கும். சரிங்களா? அப்ப நீங்க கூட இதை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு கூட, நான் நிறைய நாள் உபவாசம் எடுத்திருக்கேன், ஆனா எனக்கு எதுக்குமே என்ன இல்ல, பதில் இல்லைன்னு சொன்னீங்கன்னா, நீங்களும் இந்த மாதிரி உபவாசம்னு சொல்லிட்டு பல காரியத்துக்கு நீங்க இருந்திருக்கலாம். நீங்க என்ன காரியத்துக்கு உபவாசம் எடுக்கிறீங்களோ அது மறந்தே போயிருக்கும். இனி ஓகே, பிரைஸ் லார்ட். மீண்டும் ஒரு காலர் இருக்காங்க, யாருன்னு பார்க்கலாம். ஹலோ, ஸ்தோத்திரமா.
ஹலோ, சோத்ரமா? என் பேர் கிளாடிஸ்மா. நான் கிளாடிஸ்.
கிளாடிஸ். ஓகே, எங்க இருந்துமா பேசுறீங்க?
கூடுவாஞ்சேரியிலேருந்து பேசுகிறேம்மா.
கூடுவாஞ்சேரி. ஓகேம்மா, சொல்லுங்கம்மா.
ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு கடன் பிரச்சனை தான், வேற எதுவுமே இல்லை. வீட்டில் எல்லா வகையிலையுமே ஆசீர்வாதம் தான்.
ஓகேம்மா.
ஆனால் அந்த கடன் தான் வந்து மேலும் மேலுமே அது வந்து குடுக்கணும் தீர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இருந்தாலுமே மேலும் மேலும் கடன் தான் ஆயிட்டே இருக்கு. அதுக்கு என்னம்மா தீர்வு?
ஓகே, நீங்க இப்ப சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கீங்களாப்பா?
சர்ச்சுக்கு போயிட்டு இருக்கோம்.
ஓகே, ஓகேம்மா, நீங்க சர்ச்சுக்கு போறீங்க. இப்ப கடன் அதிகமாகுதுங்கிறீங்க இல்லையா? நீங்க உங்களுடைய வரத்துல இருந்து 10ல் ஒரு பங்கு தசமபாகம் கொடுக்கறீங்களா?
குடுக்குறோம்மா.
கொடுத்தும் உங்களுக்கு வந்து கடன் தீரல இல்லையா?
ம்.
ஓகே, அப்படியே இருங்க, லைன்ல இருங்க, நம்ம ப்ரேயர் பண்ணலாம். ஆண்டவர் உங்களை குறித்து என்ன காமிக்கிறாரோ பார்க்கலாம்.
சரிம்மா.
மகா இரக்கமும் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அருமையான உம்முடைய மகளுக்காக ஜெபிக்கிறேன். எசப்பா, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா கடன் பாரங்களுக்காக ஜெபிக்கிறேன். எசப்பா, நீயோ கடன் வாங்க மாட்டாய், அநேகருக்கு கடன் கொடுப்பாய் என்று சொன்ன அந்த வேத வார்த்தையை நாங்கள் ஆண்டவரை விசுவாசிக்கிறோம். உம்முடைய மகள் ஆண்டவரே இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர என் தேவன் அனுக்கிரகம் செய்யும்படியா ஒத்தாசை அனுப்பும்படியா ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமென். ஓகே, நீங்க தசமபாகம் கொடுக்கறீங்கன்னு சொல்றீங்க, தட் ப்ராப்பரா கொடுக்கல அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரே.
கரெக்டு தான், உண்மை.
இது மாதிரி தானேமா. என்னன்னா, நீங்க நிறைய பேர் உங்களை மாதிரி நான் வந்து தசமபாகம் கொடுக்கறேன், ஆனாலும் எனக்கு என்னுடைய பொருளாதார கஷ்டம் நீங்க.
ஆ.
ஆனா இப்ப நான் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் காமிக்கிறாரு, அவங்க வந்து ப்ராப்பரா கரெக்டான தசமபாகம் கொடுக்கல.
ம். ஆ. கரெக்டான தசம பாகம் குடுக்காததுக்கு காரணம் என்னன்னா, வருமானம் வந்து அதுக்கு ஏத்த மாதிரி இல்லம்மா எங்களுக்கு.
ஓகே.
வருமானம் வந்து ஒரு மாசம் இருக்கும், ஒரு மாசம் ஒண்ணுமே இருக்காது. அந்த மாதிரி சிச்சுவேஷன். கரெக்டா எங்களுக்கு இவ்வளவுதான் அமௌண்ட்ன்ற, இப்ப சேலரி மாரினா நம்ம கரெக்டா தசம பாகம் அழகா இது பண்ணலாம், நம்ம இது பண்ணலாம்.
ம்.
அந்த பிரச்சனையினால தான் வந்து ப்ராப்பரா போறதுக்கு.
அம்மா, நான் என்ன சொல்றேன்னா, 10 ரூபாய் உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்தாலும் அதுல 1 ரூபாய் என்ன செய்யுங்க, கரெக்டா நீங்க எடுத்து வைங்க.
சரிம்மா, சரிம்மா.
உங்களுக்கு பற்றாக்குறைய பார்க்காதீங்க.
ஆ ஆ
ஆண்டவர் உங்களுக்கு எவ்வளவு கொடுக்கிறாரோ அதுல நீங்க உண்மையா இருந்து பாருங்களேன், நிச்சயமாக 3 மாதத்துல உங்களுடைய கடன்கள் படிப்படியாக குறையறத ஆண்டவர் காமிப்பார்.
ஆ ஆ ஆ.
ஆண்டவர் நிச்சயம் அதிசயமா உங்களுடைய கடன்களை எல்லாம் மாற்றி போடுவார். பைபிள் சொல்லுது, கொஞ்சத்தில் உண்மையுள்ளவனை கர்த்தர் அநேகத்திற்கு என்ன செய்கிறாராம், அதிபதியாக மாற்றுவார். நீங்க பற்றாக்குறைய பார்க்காதீங்க. ஆண்டவரே, நாங்க எங்க வரத்துல ஒரு பங்கு உண்மையா கொடுக்கிறோம், அதை ஆண்டவர் அங்கீகரிச்சுட்டாருன்னா உங்க வாழ்க்கை மாற ஆரம்பிச்சிடும். இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயமா ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை காண்பீர்கள்.
ஆ,
சரியாமா?
கண்டிப்பா கண்டிப்பாம்மா.
ஓகே, தேங்க்யூமா, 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 சோ மச்மா.
Thank you, thank you, thank you so மச்மா. Thank you.
Praise Lord. அருமையான தெய்வ பிள்ளைகளை, இந்த மாதிரி தான் நிறைய பேரு எனக்கு கடன் பிரச்சனை இருக்கு, ஆனா நான் தசமபாகம் கொடுக்குறேன் அப்படிங்கிறீங்க. ஆனா ப்ராப்பரா கொடுக்குறீங்களா அப்படின்னா எனக்கு நிறைய பேர் இல்லைல்ல. இதை பார்த்துட்டு இருக்கிற தெய்வ பிள்ளைகளே, நீங்க உங்களுடைய வரத்துல சரியாக நீங்க தசமபாகம் கொடுத்து பாருங்களேன், கர்த்தர் உங்களுடைய வானத்தின் பலகணியை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் உங்களை ஆசீர்வதிக்கிறேனோ இல்லையோ என்று நீ சோதித்து பாருன்னு சொல்ற வேதாகமத்துல ஒரே ஒரு இடம் இந்த ஒரு இடம் தான். சரிங்களா? அதனால நீங்க என்ன பண்ணுங்கன்னா, உங்க பொருளாதார ஆசீர்வதிக்கப்படணும்னா தசம பாகத்துல உண்மையா இருங்க. அப்படி கொடுத்த ஏகப்பட்ட பேர் பாத்தீங்கன்னா இன்றைக்கு ரொம்ப ஆசீர்வாதமா இருக்காங்க. இதை பார்க்கிற உங்களுக்கு அது பிரயோஜனமா இருக்கும். அதே போல ஒரு முக்கியமான அறிவிப்பு, நிறைய பேர் எங்களுக்கு வீடியோவில் இல்லாம அவுட் ஆஃப் கால்ஸ் நிறைய பேர் சொல்றாங்க, அம்மா எங்களுடைய எதிர்காலம், எங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வை நாங்க கேட்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதற்காக நேயர்கள் அநேகர் கேட்டதின் அடிப்படையிலே இனி வருகிற வாரங்களிலே வாரத்தில் ஒரு நாள் நாங்கள் லைவாக உங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வையும் ப்ராஃபஸையும் சொல்ல இருக்கிறோம். அதற்குண்டான முதலாவதே நாங்க என்ன செய்திருவோம், அட்வர்டைஸ்ல கொடுத்துருவோம். எங்களுடைய நம்பர், டைமிங் எல்லாமே நாங்க உங்களுக்கு டெலிகாஸ்ட் பண்ணிடுவாங்க. நீங்க அதை பார்த்துட்டு அந்த டைமிங்ல உங்க பிரச்சனைக்கான தீர்வையும் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், இதே போல நீங்க ஃபோன் பண்ணி கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். சரிங்களா? ஆயத்தமாங்க. கர்த்தர் உங்கள் பிரச்சனைகளுக்கு எல்லாவற்றையும் தீர்வு கொடுப்பார். ஏனென்றால் நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவன் உள்ளவர். God bless you.